Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை என்னும் கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே. என்னை முழுமையாக நம்பி நிச்சயம் நான் உன்னை மீட்டு கரை சேர்த்து விடுவேன். இப்பொழுதும் நடந்ததையே எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் அன்பு குழந்தையே, யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ நிச்சயம் உயர்ந்து காட்டுவாய். எதற்காகவும் கோபம் கொள்ளாதே. உனக்கு வரும் அனைத்தையும் அப்பா நான் ஏற்றுக்கொள்கின்றேன். சிலர் உனக்கு பின்னால் கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன்னை விமர்சிப்பவர்கள் யாராக இருப்பார்கள்? உன்னுடைய நிலைக்கு வர முடியாதவர்களும் உன்னை பார்த்து நேரடியாக பேச முடியாமல் பின்னால் பேசுபவர்களும் தான் உன்னை கேலி கிண்டல் செய்வதற்கு முக்கிய காரணமே. உன்னுடைய தரு உன்னுடைய தரத்திற்கு அவர்களால் வர முடியாததாலும் உன்னுடைய நிலையை பார்த்து பொறாமை கொள்வதாலும் உன்னிடம் இருப்பது போல் அவர்களிடம் இல்லை. அதனால்தான் அவர்கள் உன்னை துன்பம் அடைந்து அவர்கள் இன்பம் அடைய பார்க்கிறார்கள். அவர்கள் உன்னை துன்புறுத்தி நீ சற்றும் கவலைப்படாமல் இருக்கையில் அவர்கள் இன்னும் அவர்கள் இன்னும் அனைத்தும் நிச்சயம் வீண் போகத்தான் செய்யும். நீ அதுவரை சற்று பொறுமை காக்க வேண்டும். நீயோ அதுவரை அவசரப்பட்டும் ஆவேசப்பட்டும் அவர்களிடம் போய் சண்டையிடக்கூடாது. அதுவே ஒரு பெரிய காரணமாக கூறி உன்னை இன்னும் கஷ்டப்படுத்த பார்ப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி உள்ள அனைவரிடத்திலும் உன்னுடைய குறைகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் கூறி நீ அவர்களிடம் இருந்து ஆறுதல் தேடுகிறாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் மிக முக்கியமான ஒன்றை சொல்கின்றேன். அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உனக்கு மிக முக்கியமான உறவு யார், உனக்கான உண்மையான உறவு யார் என்பதை முதலில் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய நிறை குறைகளை நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டத்தை நீ அனைவரிடத்திலும் கூறுகையில் உன்னுடைய கஷ்டத்தை நீ அனைவரிடத்திலும் கூறுகையில் உன்னுடைய பின்னாலில் இருந்து உனக்கு சதி செய்பவர்கள் உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். உனக்கு பின்னால் இருந்து உனக்கு கெடுதல் செய்பவர்கள் ஒருவர் அல்ல, இருவர் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து உன்னை எப்படியாவது கஷ்டப்படுத்தி உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அவர்கள் இருவருமே உனக்கு நெருக்கமானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உன்னுடைய முகத்திற்கு முன்னால் போலியான சிரிப்பையும் உன்னுடைய முதுகிற்கு பின்னால் அவர்களின் கெட்ட புத்தியையும் உபயோகிக்கிறார்கள். நீ அதையெல்லாம் நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களை எவ்வாறு அடக்குவது என்பதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன்னுடைய லட்சியத்தை மட்டும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.